அனைத்து உறவுகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம்.
உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, கையில் இருக்கிறது என்னன்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து ஒரு அசலான ஒரு விளாம்பழ ஜாம் என்ன ஒரு வாய் ஊறுற மாதிரி இருக்க போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து எங்களோட பெரியம்மாவிட்ட போகும்போது பெரியம்மா வந்து கணக்கா விளாம்பழங்கள் வச்சுருந்தா. அப்போ எனக்கு தந்தா கொஞ்சம். அப்போ நான் சொன்னேன், எனக்கு முழுக்க தாங்கும், நான் ஜாமை செய்ய போகிறேன் என்ன. அப்போ பெரியம்மா அப்படியே தந்துட்டாங்க அதுக்கு. இப்போ இதெல்லாம் ஒரு ஜாமும் செய்ய போகிறோம் என்ன. ஜாமும் செய்து அடுத்து என்ன செய்ய தர போறீங்க?
விளாம்பழத்துல ஒரு ஜூஸ் ஒன்று அடிச்சு தர போறோம் உங்களுக்கு.
நிரஞ்சனி எனக்கு எல்லாத்துலேயும் ஒரு ஜூஸ் செய்து தருது. உண்மையாக எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு. நிரஞ்சனிக்கு இவ்வளவு ஒரு என்னன்னு சொல்றது, இவ்வளவு திறமைகளா.
ஐயோ, அப்படி எல்லாம் இல்லை.
ஓகேண்ணே. இப்போ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னா மறக்காமல் இப்போ தான் நீங்கள் வீடியோவை முதல் முதலாக பார்க்குறாக்களா இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க.
பாருங்க.
மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி எங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவை எங்களுக்கு தாங்க என்ன.
தாங்கோ
ஓகே, அப்போ வீடியோக்கு போகலாமோ?
வாங்க வீடியோக்கு போவோம். இந்த விளாம்பழங்கள் எல்லாத்தையும் முதல் கழுவுவோம் என்ன.
ம்
இந்த கீழே இருந்தது தானே எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெடிக்காத விளாம்பழங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா விளாம்பழம் எல்லாமே கழுவியாச்சு. கழுவின விளாம்பழத்தை வந்து நாங்கள் ஒரு உடைச்செடுப்போம் என்ன.
ம் தேங்காய் உடைக்கிறாங்க, உடைக்கிறீங்களா? ஓகே. உள்ளூட புரிம்பா போடுறீங்க. ம்
கடை கடண்டு பார்த்தீங்கன்னா dusanth, இந்த பழத்தை மட்டும் எடுத்துட்டு இந்த இதை பிறகு நாங்கள் இதை அடிச்சுவோம் என்ன.
ம் ம் ம்
இப்போ எல்லாம் அந்த உள்உடனும் அந்த சதையம் எல்லாத்தையும் உண்டா எடுத்தாச்சு. இனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோது இருக்கு தானே, இந்த கோதுல இருக்கிற பழங்களை வந்து சுரண்டுவோம் என்ன.
நல்ல நல்ல களியா இருக்கு நிரஞ்சனு.
ம்
ஆமாம், காட்டுங்க அப்படியே எடுத்துருக்கா. ஓ ஆமா, இதெல்லாம் நாங்கள் முந்தி என்ன சேர்ந்தாங்கண்டா, இதை வந்து இருக்கா இப்படி உடைப்போமே, இப்படி கையில் இருக்கிறத இப்படி உடைப்போம். இப்படி உடைச்சி போட்டு இதில் இருக்குமில்ல, இந்த இங்கே பாருங்களேன், இப்படி இருக்குமில்ல, இதை எடுத்து அப்படியே இப்படி காருவோம்.
ம் ம் ம்
அப்படி இந்த பல்லில் வச்சு நீங்கள் அப்படி செய்திருக்கிறீங்களா?
<laughs>
தேன் மாதிரி இருக்குன்னு கொஞ்சம் சத்தியமா என்ன?
ம்
ஆ அப்படி நாங்கள் செய்கிற நாங்கள் நல்லா இருக்கும். இப்போ எனக்கு ஒரு 3 கோதருக்கு எடுத்து வைங்க இருந்துச்சு. என்ன
வாய் ஊறுது. எல்லா விளாம்பழமுமே நாங்கள் வந்து உடைச்சு அதை நல்லா கோதெல்லாம் சுரண்டி எல்லாமே எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பொருளில் ரெண்டு வகையான இது செய்ய போகிறேன்னு என்ன, ஒன்று விளாம்பழ ஜாம் செய்ய போகிறோம், அடுத்தது விளாம்பழ ஜூஸ் செய்ய போகிறோம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்ப்போம். சுத்தம் செஞ்சு அந்த கோதிலேருந்து எல்லாம் எடுத்த விளாம்பழம், கொஞ்சம் தேங்காய்ப்பூ, சீனி, தண்ணி, ஒரு செம்பு தண்ணி, மற்றது எங்களுக்கு கொஞ்சம் ஜூஸுக்கு கொஞ்சம் உப்பு வேணும்.
ஒரு செம்பு.
என்ன முதல் வந்து ஜூஸுக்கு நான் ஒரு 2 பழம் எடுக்க போகிறேன். இன்னும் ஒன்று எடுப்போமோ?
ம் ம்
அப்புறம் கொஞ்சம் ஜூஸ் கூட தேவைப்படும். என்ன
ம்
இந்த ஜூஸுக்கு எடுத்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு தேங்காய்ப்பூ, தேவையான அளவு சீனி, கொஞ்சம் உப்பு சேர்க்கணும், அவ்வளோ போதும். கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் விட போகிறோம். ரைட்.
ஜூஸுக்கு தண்ணி காணுமோ?
இல்லை, இப்போ தண்ணி வந்து இப்போ கொஞ்சம் சுற்றி கொண்டு வரும் தானே இந்த பழம்.
அப்புறம் அதுக்கு பிறகு நாங்கள் விட்டு சேர்க்கிறோம்.
ஓ, அதுக்கு பிறகு கொஞ்சம் பார்த்து பார்த்து விட்டு அடிக்கணும். மேணுன்னு சொன்னால் அப்புறம் தண்ணியை மிக்சி கப்புக்கு கூட விட்டோம்னு சொன்னால் தண்ணி கொஞ்சம் இதாக தெரிச்சிரும். என்ன இப்போ அம்மா வந்து விளாம்பழ ஜூஸ் வந்து அடிக்க போகிறா, நான் அதுக்கிடையில இதை மசிப்பேன்.
ம் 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 ம்.
என்ன இந்த விளாம்பழத்தை வந்து ஒரு இப்போ கையால் மசிக்கிற விட இது இப்போ இப்படி ஒரு இதுகள் வந்தபடியா சுகம்.
சரி சரி.
என்ன
ம்
எப்படி மசிதுன்னு பார்த்தீங்க, நீங்கள் மசிக்க போறீங்களே?
நல்லா இருக்கு. ஆ நல்லா இருக்குடா.
ஆ நல்ல பழ விளாம்பழம்.
ம் பழமா இருக்கிறவதான் இப்படி மசியுது.
இங்கே பார்த்தீங்களா?
ஆ தூக்கி காட்டுங்க இருக்கா. ஆ நல்லா இருக்கு.
இங்கே தண்ணி விடுவோம்.
ம் ஆ நல்ல வாசம் இருக்குது என்ன? ம்
தண்ணி விட்டு நல்லா இது செஞ்சிட்டேன். என்ன இதை வந்து
ம் ஓரளவுக்கு வந்துட்டு பதத்துக்கு.
இதை வந்து ஒரு வடி மாதிரி ஒன்றுக்குள்ளே விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வடிச்செடுப்போம்.
ம் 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 இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மதம் வந்து கொண்டு இருக்கு. நான் தண்ணி கொஞ்சம் விடணும் போல நிறைஞ்சு.
இல்லை, அது ஸ்லோவாக தான் செய்கிறது.
ஆ ஓ வருது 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 வருது.
ஓ,
அடடா கொஞ்சம் கூட வாருங்க.
பொறுத்தார் பூமி ஆழ்வார்.
ஓ நல்லா இருக்கு. கொஞ்சம் அப்படியே சரிச்சு பிடிங்க, அப்படியே பிடிங்க, நல்லா இருக்கு. ஓ my God.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வடிச்சு இந்த கொட்டையில இருந்த கொஞ்சம் இந்த சதை இருந்தது தானே, அதையும் ஒரு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு ஓ எல்லாமே எடுத்தாச்சு.
நல்ல வெறும் சக்கையா இருக்கேன.
இப்போ பார்த்தீங்களா இவ்வளோ விளாம்புல
வா, ஆணம் களி களி விளாம்பழம் களி.
களி விளாம்பழ களி கிடைச்சிருக்கு என்ன.
வா, நல்லா இருக்கு. வாசம் அப்படியே மூக்க அப்படியே இழுக்குது நிறைஞ்சு. அப்ப இனி தொடங்குவோமே நீ.
நாங்க என்ன செய்வோம்னா இதுக்கே சீனியையும் போட்டு
ஓகே. ம்
கரைப்போம் என்ன.
ம் சரியா.
இதுக்கு கொஞ்சம் இப்போ 1 கிலோ அளவில் ஒரு விளாம்பழம்னு சொன்னா 1 கிலோ சீனி போடுவினாம்.
ம் ம்
நாங்கள் கொஞ்சம் குறைச்சி தான் நான் போட போறேன்.
ஏண்டா விளாம்பழம் ஏற்கனவே இனிப்பா இருக்கு, நல்ல தேன் இனிப்பா இருக்கு விளாம்பழம்.
நல்ல இனிப்பா இருக்கு என்ன. ம்.
அவ்வளவு ஏண்டா எல்லா விளாம்பழமும் இப்படி இருக்கான? சில விளாம்பழம் புளிப்பு, சில விளாம்பழம் இனிப்பும் புளிப்பும் கலந்துருக்கும்.
ஓ.
ஆனா இந்த விளாம்பழம் வந்து தேன் இனிப்பாவே இருக்குது என்ன.
ம். அதுதான் நல்ல சதை பிடிப்பும் பாருங்க.
அது நல்ல சொதப்புடியும் அந்த தேன் இனிப்பாவே இருக்கு. உண்மையான அப்படி நான் சாப்பிட்டதே கிடையாது இந்த இனிப்புல விளாம்பழம். பெரியம்மாட்ட சொல்லி ஒரு கேட்கணும் மாறு தந்தது அந்த மரம் அந்த தந்தாளுன்ற விழா மரத்தை கொண்டு வந்து எங்கள்ட வீட்டை வைப்போம் என்ன.
ம். <laughs>
இது வந்து இந்த விதையை போட்டான ரஞ்சினி எங்களோட விதை வேறமா விழா மரம் எல்லா விதையும் அப்படியே கொண்டு போய் எங்களோட வீட்டுக்கு அப்படியே எல்லா பக்கமும் அப்படியே தெளிக்க போறேன் நான்.
ம். <laughs>
வீடு முழுக்க விளாமரம், விளாமர காடாக போதும் எங்களோட வீடு. ஓ, நல்லா இருக்கு ரஞ்சினி. வாய் ஊறுது, எச்சி ஊறுது.
<laughs> பாத்தீங்களா?
வா, நல்லா இருக்கு.
ஞாபகம் இருக்கா? நாங்க என்ன செய்யறோம்டா, பள்ளிக்கூடங்கள் முடிஞ்சு வரைக்கும் முந்தி பள்ளிக்கூட பக்கங்கள்ல விளாமரம் இருக்கும். அதை உடைச்சு போட்டு அப்படியே அந்த இப்ப அதுல ஒண்ணுமே இல்லை என்ன செஞ்சு காட்ட அந்த விளாம்பழத்துக்குள்ள சீனியும் இருக்காது.
ம் ம் சீனி போட்.
இப்படி தோண்டி இப்படி இப்படி நக்கி நக்கி கண்டு வாரது பள்ளிக்கூடம் முடிய. கள்ள விளாம்பழங்களும் கள்ள காணிகளும் இல்ல. அம்மா வீட்டை போனே கேப்பா, எங்கால விளாம்பழம் சாப்பிட்டதுன்னு. இல்லையம்மா சாப்பிட, இல்லையம்மா சாப்பிட அம்மாவுக்கு எங்களுக்கு
மணக்கும் தெரிஞ்சிடும். வேண்டாம், எங்களுக்கு தெரியாது, மெட்டாக்களுக்கு தெரியும். ஒரு மனம் இல்லை என்ன.
அதுதான் அதுதான். இந்த விளாம்பழத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அதிகமா கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து கொடுக்கறத நல்லமுன்னு சொல்லிவினோம்.
ம் ம்
என்னன்னு சொன்னா அயன் சத்து இரும்பு சத்து நிறைய இருக்குன்னு சொன்னோம் என்ன.
ஆ ஆ ம் ம்
கருத்த பழங்கள்ல கூடுதலா அயன் சத்து இரும்பு சத்து இருக்குது.
ம்
மற்றது கேன்சருக்கு எல்லாம் நல்லமுன்னு சொல்லினா.
ஆஹா ம்
சரி, இனிமே நாங்க சீனியெல்லாம் போட்டு நல்ல வடிவா கிண்டியாச்சு.
ம்
இவரை கொண்டு போய் சட்டியில விட்டு அடுப்பு ஆன் பண்ணி காய்ச்சி முடிச்சா விளாம்பழ ஜாம் ரெடி.
சரி, ரெடி. வாவ், அது கண்ணாடி மாதிரி தெரியுது நிரஞ்சி இங்க இருந்து பார்க்கந்தா.
<laughs>
இந்த வாசம் வந்து மூக்க வந்து அப்படியே இந்த இதெல்லாம் செய்யுது எனக்கு. என்ன அவ்வளவு ஒரு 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 இதா இருக்கு. அப்படியே என்ன சொல்ற, அப்படியே கையில அப்படியே எடுத்து அப்படியே இந்த கையை வச்சு அள்ளி அப்படியே மக்கோணும் கூட இருக்கு. ஆனா பயமா இருக்கு, உங்களுக்கு வைக்கல அது சுண்டுமே. அப்ப எல்லாம் முடிஞ்ச அப்புறம் ஒரு புட்டியோண்டு புட்டிக்க போறேன். வாய் ஊறுது எனக்கு சொல்ல. என்னடா நார்மலா எனக்கு புளிப்பண்டாலே எனக்கு என்னன்னு சொல்றோம் அவ்வளவு எனக்கு விருப்பம். எனக்கு இந்த புளிப்பு மாங்க, இந்த புளியங்க எல்லாம் எனக்கு அவ்வளவு பிடிக்கும். அதோட இந்த இது வந்து இன்றைக்கு ஒரு புட்டியோண்டு பிடிக்க போறேன் ரஞ்சன்.
ம்.
நீங்களும் தான் பிடிக்க போறீங்களா ரஞ்சன்? ஆ
நானும் தான்.
உண்மையா என்னட்டு சொல்றது, உண்மையா விளாம்பழங்கள்ல வந்து அவ்வளவு சத்துக்கள் இருந்து நிரஞ்சனி சொன்ன மாதிரி பழங்கள் என்றாலே எல்லா பழங்கள்லயும் ஒவ்வொரு சத்துக்கள் தானே என்ன.
எல்லாத்துலயுமே விட்டமின்கள் கூட இருக்கு என்ன.
ஆனா என்னை பொறுத்த மட்டும் இந்த விளாம்பழம் தான் மருந்தடிக்காத பழம் நினைக்கிறேன்.
உண்மை
தெரியல சில விளாம்பழங்களே மருந்தடிக்க வந்து ரஞ்சு.
எனக்கும் தெரியல. சில வேளை அப்படி இந்த ஃபார்முகள் அப்படி செய்கிறார்கள், இது மரத்துக்கு விளைச்சல் கூட வரணும்னு போடினமோன்னு தெரியல. ஆனா இது எங்கட ஊர் மரங்களுக்கு எதுவுமே இல்லை.
ஊர் மரங்கள் வேற லெவல் அதெல்லாம் அதான் உரங்கள் என்ன நல்லா இருக்கு.
ஆட்டு புழுக்கை மாட்டுச்சாணம். ம்
இங்க பாருங்க இங்க அப்படியே இதை வந்து என்னன்னு சொல்றது, கிட்டத்தட்ட நிரஞ்சனி இது வந்து ஒரு 10 நிமிஷமா இது கிண்டிக்கொண்டே இருக்கிறான் நிரஞ்சனி. இப்படியே இருந்தா இதுதான் இதே கிண்டிக்கொண்டு நிற்கிறேன். அவ ஏன்னு கேட்க அடி பிடிச்ச மாட்டீங்க என்ன.
ம்
குமிழி குமிழியா வந்து ஒன்று இருக்கு, உங்களை காட்டுவோம் என்ன.
ம். என்ன ஒரு கஷ்டம், கைவிடாம கிண்டிக்கொண்டே நிற்கணும்.
ஓம்மா.
இடத்துக்குள்ள இருந்தது நல்லா வத்தி கொதிச்சு ஜாம் இந்த அளவுக்கு வந்து இருக்கேன்.
வா.
பதத்துக்கு வந்துட்டு என்ன இப்போ தூக்கே சரியான வெயிட்டா இருக்குது. கரண்டி இப்போ நேரமாக ஆக கிண்டுறது கொஞ்சம் தடிப்புத்தன்மைக்கு கஷ்டமா இருக்குது.
இப்போ என்ன பார்த்தீங்கன்னா இப்போ நிரஞ்சனிக்கு இப்போ லாவா பட்டு இங்கே பாருங்க கழுத்துல அப்படியே அந்த உடனே அதை தோல் அள்ளிட்டு மெல்லிய தோல் உடனே அள்ளிட்டு
ஐயோ, சண்டேண்டா சட்டை கிளியத்தான் செய்யும், சமையலண்டா வட்டுக்காயங்கள் வரத்தான் செய்யும்.
ஐயே மாதிரி இருக்கு. சரி ஓகே.
ஓகே, எங்களோட ஜாம் முடிஞ்சுது. சரியா, இனி இதுக்குள்ள எப்ப தண்ணியோ எதுவுமே படக்கூடாது, கையும் படக்கூடாது, தண்ணி ஒன்றும் படக்கூடாது.
கையும் படக்கூடாது.
இங்க பார்த்தீங்களா,
அப்படியே பானைக்கு மேலே அப்படியே பிடட்டி அப்படியே சாப்பிட.
இனி ஆறவும் இனி ஒரு திக்னஸ் ஒன்று வரும்.
இதுக்கு ஒரு பேர் ஒன்று நான் வைக்க போறேன் ரஞ்சினி. இப்போ அதிரடியா வைக்கட்டோ வைக்கட்டோ வேணாமோ?
என்னது சொல்லுங்க, வையுங்க.
அதாவது ஸ்ரீலங்கா நியூட்ரல்லா, யாழ்ப்பாண நியூட்ரல்லா. ஓகே, நல்லா நியூட்ரலா மாதிரி இருக்கிறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் எல்லாம் அடிச்சாச்சு என்ன. இந்த ஜூஸை கப்புக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விடுவோம்.
வா, திக்கா இருக்கு ரஞ்சனே. என்ன யூஸ்?
விளாம்பழ ஜூஸ்,
விளாம்பழ யூஸ். வாவ்
ஜூஸ் ரெடி. இதுக்குள்ள ஐஸ் கட்டி போட போறேன்.
வாவ், செம்மையா இருக்குவே.
இந்தாங்க டுசான், குடிச்சு பாருங்க எப்படி இருக்குண்டு.
ஓகே, அப்போமே ஓகே, அப்படியா நல்ல இதாக இருக்குது. என்னென்னு சொல்கிறது, இப்படி இந்த தேங்காய் பூவும் போட்டு அப்படியே அந்த விளாம்பழமும் போட்டு வேறு என்ன போட்டு நீங்கள் சீனியும் போட்டு என்ன ஏ சத்தியா வேற லெவல் இருந்துச்சு.
சீனியும் போட்டோம். ம்
அம்மா சத்தியம், அம்மா சத்தியம் வேற லெவல்.
உண்மையாவா?
அந்த அந்த தேங்காய் அந்த இது வந்து ரொம்ப இதாக இருக்கு. விளாம்பழத்தோட சேர்க்க நல்லா இருக்கு.
ம் நான் குடிச்சு பார்ப்பேன். இப்போ என்ன
இதை விட எங்களுக்கெல்லாம் இந்த ஸ்டோவில் வச்சு குடிக்கிறது.
ஐஸ் போடட்டும் உங்களுக்கு இன்னும்.
ஓ, ஐஸ் எனக்கு வேணும் ரஞ்சு. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே செய்து முடிஞ்சது என்ன ரஞ்சு? அப்போ ஓகே, இப்போ நாங்கள் வந்து இப்போ ஜூஸை நான் குடிச்சிட்டேன், நீங்கள் குடிக்க போகிறோம். குடிங்கோ அம்மா, குடிங்கோ.
அம்மா இந்தாங்கோ. அம்மா எப்படி இருக்கான்னு சொல்லுங்கவா, எப்படி இருக்கான்னு சொல்லுங்கவா.
நல்லா இருக்கு. ஸ்டோவ் எடுத்து போட்டு சும்மா வாயால் எடுத்து குடிக்கிறதுக்கு எப்படி இருக்கு?
நல்ல சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குல்ல என்ன?
விளாம்பழ ஜூஸ்.
இப்போ இதை சாப்பிடணும் ரஞ்சு.
ம் நான் இப்போ இதை பூச்சி தரட்டா?
ம்
ம் ம் ஆ வா. ம்
யாருக்கு முதலாவது தரது?
அண்ணா கொடுங்க.
ம் ஆ
கொஞ்சம் ஆறுவணும் என்ன?
எப்படி இருக்குங்க ரஞ்சு இந்த பார்க்க எனக்கு இந்த நியூட்ரலாக பூசினா எப்படி இருக்குமோ அதே ஃப்ளேவர்ல இருக்கு, அதே பார்க்க அதே அந்த இதுல இருக்கு ரஞ்சு. ம் பார்ப்போம். ஆ ரஞ்சு எப்படிடா எப்படி ரஞ்சு?
உண்மையில வீட்டுல சின்ன ஆக்களுக்கு நாங்க ஜாம் செஞ்சு போட்டு கொடுக்கலாம் என்ன?
அம்மா எப்படி ரஞ்சு?
ஓ, சின்ன ஆக்களுக்கு
இந்த நிற கலர்கள் ஒன்றும் சேர்க்காம, கலர்கள் இப்போ கடை வழியா செய்யற ஜாம் எல்லாம் கலர் சேர்க்கறது இல்லை என்ன?
ஆ
ஆ ஆ வீட்டில் செய்த
இதை ஒரு கலரிங் ஒன்றுமே இல்லை
ஆ
இதானே பழுதாகாமலும் இருக்கும்.
சொல்லி நம்ம என்ன? அதிக நிறமூட்ட,
பாவனையும் நல்ல மாதிரி இருந்தா.
ஓ my God.
இந்த அதிக நிறமூட்ட போட்ட பொருட்கள் சாப்பிட்டா கேன்சர் எல்லாம் வரும்னு சொல்லி நம்ம இப்ப இதெல்லாம் இதை எதுவுமே சேர்க்கல என்ன?
ம்
நாங்க தனியா விளாம்பழமும் சீனியும்.
ஆ என்ன ஒரு சுவையா இருக்கு. நான் இது இது கெனாலும் பழுதாகாமலும் இருக்குமே ரஞ்சு.
விளாம்பழ ஜூஸ், விளாம்பழ ஜாம்.
ம்
ம் ஆ இப்படி இப்படி அள்ளி
ஆனால் விளாம்பழம் என்ன ஒவ்வொரு சீசனுக்கு தானே வாரது.
யாருங்க இப்படி அள்ளி இப்படி திக்கானிக்கு பாருங்க. இந்தா விழுது இல்லையே, நல்லா இருக்கு. அப்படியே கையால் தான் அப்படியே இப்படி செய்யுது. எங்களுக்கெல்லாம் எங்களுக்கு இந்த கரண்டி இந்த ஸ்டோவ் எல்லாமே எனக்கு சரி வரா. நாங்கள் வந்து அப்படியே குழைச்சி அடிக்கிற மாதிரி இந்த கையால் பிடிச்சபடியா ஜாமக்கில் வைக்க மாட்டோம் கையை, அப்படியே மடிச்சு. ஆ ஆ ஐயோ சொல்ற வாத்தியோட ரஞ்சினியும் அவ்வளவு சுவையா இருக்கும் ரஞ்சு.
என்ன சொல்லுங்க, என்ன சொல்லுங்க. ஒரு ஆள் வந்து சைலண்டா பார்த்து கொண்டிருக்கு.
ஆ
சரி, இனி டெய்லி பானுன்னு ஜாம் முடிய மட்டும் பானும் ஜாமும் தான்.
ம்
பான் இருந்ததோ இல்லையோ கையில போட்டு போட்டு சாப்பிட வேண்டிய போக.
கிட்டத்தட்ட சரி சரி ஒளிச்சுதான் வைக்கணும் நீ. ஆ
நீங்க சாப்பிட்டு கொண்டிருக்கீங்க, வாயில ஊற போகுது.
ம் அப்ப இதோ இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம் என்ன.
அதான்.
ம்
அப்ப நீங்களும் உங்களோட வீடுகளில் கண்டிப்பா விளாம்பழங்கள் கணக்கா இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் இங்கே தெரிஞ்சாக்கள் அறிஞ்சாக்கள் இல்லாட்டி விளாம்பழம் இப்போ மலிவு என்ன, விளாம்பழம் செய்ய முடியாது மலிவு செய்து நீங்கள் வடிவாக குடும்பத்தோட சந்தோஷமா இது வந்து ஒரு ஒரு பின்னேற நேரங்களில் ஒரு பானைகளோடையோ ஒரு இதோடையோ நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம் என்ன.
ம்.
ஓகே, அப்போ இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில உங்கள் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.